நெற்குன்றத்தில் தேவாலயத்தை இழுத்து பூட்டிய நபரால் பரபரப்பு. சபை ஊழியர்கள் சாலை மறியல். நடுரோட்டில் அமர்ந்து மண்டியிட்டு கதறி அழுதபடி சபை ஊழியர்கள் ஜெப கூடுகை நடத்தியதால் பதற்றம். கோயம்பேடு அடுத்த நெற்குன்றத்தில் ஏசிஏ என்ற தேவாலயம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு சபை ஊழியர்களால் ஒன்று கூடி அனைவரது பங்களிப்பில் வாங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. திருச்சபையானது மெர்சி கல்யாணி என்பவரின் பெயரில் வாங்கப்பட்டு கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக நல்ல முறையில் செயல்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மெர்சி கல்யாணி உடல்நலக் குறைவால் காலமாகியுள்ளார். இதனை அடுத்து அவரது இளைய மகன் தனது பெயரில் திருச்சபையை எழுதி வாங்கியுள்ளார். இந்த நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாகவே சரிவர திருச்சபையை நடத்தாமல் ஊழியர்கள் வராதபடிக்கு அவரது மகன் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சபை ஊழியர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஞாயிற்றுக்கிழமை நாளான இன்று திருச்சபைக்கு வந்தபோது சபை திறக்கப்படாது என அறிவிப்பு நோட்டீஸ் ஒட்டப்பட்டு பூட்டப்பட்டு இருந்ததால் அதிர்ச்சி அடைந்த சபை ஊழியர்கள் இது குறித்து உரிமையாளரிடம் கேட்டபோது சரிவர பதில் அளிக்காததால் ஆத்திரமடைந்த நூற்றுக்கும் மேற்பட்ட சபை ஊழியர்கள் சபையின் வாசலில் அமர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு சாலையின் நடுவே அமர்ந்து கையில் பைபிளுடன் கண்ணீர் விட்டபடி கதறி அழுது ஜெபக்கூடுகை நிறுத்தியதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து தகவல் அறிந்து வந்த கோயம்பேடு போலீசார் இரு தரப்பினரிடமும் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி பின்னர் இது குறித்து முறையான நடவடிக்கை எடுப்பதாக கூறி கூட்டத்தை கலைத்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேவாலயத்தை இழுத்து பூட்டியதை கண்டித்து சபை ஊழியர்கள் திடீரென சபை அருகே சாலை மறியலில் ஈடுபட்டதோடு சாலையில் அமர்ந்து ஜெபக்கூடுகை நடத்தி கையில் பைபிளுடன் கதறி அழுத சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கூறுகையில், நாங்கள் நாற்பது ஆண்டுகளாக இந்த சபையில் உள்ளோம். அவரது தாயார் இருக்கும்போது அனைவரும் ஒன்று கூடி இந்த சபையை வாங்கினோம். அவர் மறைந்த பின்பு அவரது இளைய மகன் சரியாக சபையை திறப்பதில்லை. இதனால் நாங்கள் சபையை நடத்த முடியாத சூழல் உள்ளது. இன்றைய தினம் பூட்டு போட்டு உள்ளார். இன்று சபை நடக்காது என அறிவிப்பும் ஒட்டியுள்ளார். எதனால் நாங்கள் தற்போது சபைகள் இன்றி நடுரோட்டில் அமர்ந்து சபை நடத்தக்கூடிய சூழல் உள்ளதாகவும், எனவே எங்களுக்கு சபையை மீட்டுத்தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.
நான் வந்து இவங்களுடைய மூத்த மருமக. ரெண்டாயிரத்தி எட்டில் நான் திருமணமாகி வந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஷீட்டு தான், சின்னோண்டு சபை தான். அப்போ வந்து இந்த ஊழியத்துக்காக எங்கள் கணவரும் எங்கள் மாமனார் மாமியார்லாம் சேர்ந்து நாங்கள் ஊழியம் பண்ணோம். இந்த ஊழியத்தை சொல்லி தான் என்னை பொண்ணு கேட்டாங்க. நானும் இந்த ஊழியத்துக்காக தான் வந்தேன். வந்து இப்போ பதினேழு வருஷம் ஆகுது. இப்போ ஒரு ஒன்றரை வருஷமாக எங்கள் மச்சினை தாமஸுங்கிறவர் அவர் உள்ளே வந்து எங்கள் வீட்டுக்காரர் அவதூறாக பேசி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்து என்னென்னமோ பண்ணான். சரி, ஊழியம் வந்து டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரே காரணத்துக்காக நாங்கள் நடத்துங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே கூட போனோம். அப்போ எங்கள் மாமியார் வந்து கேன்சரில் சீரியஸ் ஆகி அவங்க அவங்க வந்து சீரியஸான கண்டிஷனில் இந்த ப இந்த இந்த இடத்த வந்து அவன் பேரில் மாற்றிக்கிட்டு கைரேகை வச்சு அவங்களுக்கே தெரியாமல் கோமா ஸ்டேஜில் இருக்கும்போது யாராச்சும் கையெழுத்து வாங்குவாங்களா? இந்த மாதிரி பைசா கொடுத்து அவன் கையில் காசு லட்சக்கணக்கில் கொள்ளடிச்சு காசு வச்சிருக்கனால எங்கள் மாமியாரே பேங்க்கில் வீட்டில் ஏகப்பட்ட லட்சக்கணக்கில் காசு சேர்த்து வச்சுருந்தாங்க. சபை காசு வேன் வாங்குறதுக்கு, சபை கட்டுறதுக்கு, எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்க வாங்கி வச்சிருந்த காசை அவன் எடுத்துக்கிட்டு அந்த காசை இன்ஃப்ளூயன்ஸை வச்சுக்கிட்டு எல்லாரையும் மிரட்டிகிட்டு இருக்கான். அவன் வெளியே வர மாட்டான். என்ன பண்ணுவான்னா அவங்க அப்பாவை முன்னாடி வச்சு எல்லாமே பின்னாடி அவன் கையால் யாருன்னா இந்த சாமுங்கிறவனும் எலிசாங்கிறவனும் இவங்களை கை மூலையாக செயல்பட்டுக்கிட்டு இவ்வளோ அராஜகம் பண்ணிட்டு இருக்கான். நாங்கள் வந்து ஊழிய கட்டு போகக்கூடாதுன்னு கொஞ்ச நாள் வெளியில இருக்கிறோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறான்னா சபை விசுவாசிங்க வரக்கூடாது. எங்க முக்கியமாக எங்கள் ஆரம்ப கால சபையிலிருந்து வந்தவங்க, சின்ன வயசுலேருந்து வந்தவங்க தாலியை விற்று இந்த சபையை கட்ட கொடுத்துருக்குறாங்க. எங்களுக்கு தெரியும், தாலியை விற்று அவங்க கையில் அவங்களுக்கே வீடு கிடையாது. இந்த சபை கட்டணும்னு சொல்லி அவ்வளோ கணக்கு லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் கொடுத்து சபையை கட்டினா ஏழு பேர் முக்கியமான சபையில் இருக்க ஏழு பேர் குடும்பத்தை வரக்கூடாதுன்னு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறான். யாராவது சபைக்கு வர்றவங்கள வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? வ அந்த கோயில் சபை எதுக்குன்னா கஷ்டப்படுறவங்க, துக்கப்படுறவங்க ஒரு சந்தோஷத்துக்காக சபைக்கு வராங்க. இவங்களுக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு ரொம்ப அராஜகம் பண்ணிட்டு இந்த மாதிரி சபை இழுத்து மூடணும்னு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன நியாயம்? இப்ப பாரு, ஞாயிற்றுக்கிழமை எந்த சபையும் மூட மாட்டாங்க. இவங்க புதுசா இப்ப ஒண்ணு மனசுல எதை வச்சுக்கிட்டு துக்கம்னா வெளியே சொல்லுங்க, எல்லாரும் கூடி பேசுங்க. அப்படி இல்லாம சபையை மூடிட்டு போறது நியாயமா? நீங்க சொல்லுங்க. ஆஹ் நாங்க வரக்கூடாதான்? நான் தான் நானு எங்க வீட்டுக்காரெல்லாம் இங்க கஷ்டப்பட்டுருக்குறோம். அவரோட பணம் அவருக்கு ஆபீஸ்ல வேலை செய்யும் போது அத்தனை லட்சம் பணத்தையும் இந்த சர்ச்சில் போட்டிருக்காரு. நான் உழைச்சிருக்கிறேன், என் பிள்ளைங்க உழைச்சிருக்கிறாங்க. எங்களை துரத்திட்டு இது உழைக்காத ஒரு ரூபா போட்டவங்க கிடையாது. சபைக்காக ஒரு நாள் ஒரு கல்லை தூக்கி வச்சவங்க கிடையாது, உழைச்சவங்க கிடையாது. அவனும் சரி, அவன் பொண்டாட்டியும் சரி. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில எங்க அம்மா எனக்கு சொத்தை கொடுத்துட்டாங்கன்றாங்க. எந்த விதத்துல நியாயம் இது? மூணு பிள்ளைங்க எங்க மாமியாருக்கு. அவ ஒரு ஆளு. அவன் பாத்தீங்கன்னா வெளியில எல்லா ஃப்ராடு தானே. ஒரு விதவையோட அம்மா மேரிங்கிறவங்க அவங்க வீட்டை தான் வீடுன்னு எழுதி வாங்கிக்கிட்டு அதை வித்துட்டே போயிட்டான். தலைமறைவா பல வருஷமா தலைவர் பெங்களூர்ல, திருவேற்காடுல, புழல்லன்னு சொல்லி தலைமறைவா இருந்தான். இந்த கொரோனா டைம்ல நைஸா உள்ள நுழைஞ்சான். சரி கஷ்டப்படுறானே உள்ள நாங்க பண்ணாக்கா இந்த மாதிரி எல்லாரையும் பண்ணிட்டு இப்ப விசுவாசிங்க மேலேயே போய் புகார் சொல்றான். சபையில யாருக்கும் வரக்கூடாதுன்றான். இப்ப சபை இழுத்து மூடிட்டு போறான். அவனை என்ன சபையில வைக்கலாமா? இந்த மாதிரி மக்கள் வந்து சமாதானத்துக்காக வர்றவங்கள எங்களுக்கு சமாதானம் இல்லை வெளியே போயிட்டேன்னு பாஸ்டர் சொல்றாரு. சமாதானம் நீங்க கொஞ்ச நாள் இருங்க, நாங்க நடத்துறதுக்கு ஆள் இல்லை, நடத்துறதுக்கு ஆள் இல்லையா? இவங்க வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு நியாயத்தை இந்த ஆ இந்த அரசாங்கம் எங்களுக்கு வந்து ஒரு தயவா எங்களுக்கு வந்து ஒரு நீதி நியாயத்தை செய்யணும். பல முறை நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் அவங்க நியாயத்தை செய்ய மாட்டுறாங்க. கேட்டுட்டு காசு வாங்கிக்கிட்டு போயிடுறாங்க. இதுதான் உண்மை. ஆனால் நீங்கள் வந்து அரசாங்கம் எங்களுக்கு ஒரு நியாயத்தை செய்யணும். ஏன்னா இது ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வாரமும் பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்க ஒழிய குறைஞ்ச பாடு இல்லை. எங்களாலேயோ சபை விசுவாசிங்களாலேயோ ஒரு பிரச்சனை இது வரைக்கும் வந்ததே கிடையாது. பிரச்சனை பண்ணுறது எல்லாமே தாமஸ்ங்கிற ஒரே நபர். அவர் என்ன பண்ணுறாருன்னா அவங்க அப்பாவை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அவரை வெளியே விட மாட்டுறாரு, விசுவாசிங்கிட்ட பேச விட மாட்டுறாரு, விசுவாசிங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டுறாரு. இந்த பாஸ்டருங்கிறவர் விசுவாசிகளுக்காக தானே இருக்கிறாரு. ஆனால் விசுவாசிகிட்ட பேசுறது கிடையாது, நீதி நியாயத்துக்கு நிற்க மாட்டுறாரு. அவங்க பையன் என்ன சொல்கிறாரோ அதை தான் செய்கிறாரு. அவர் பையன் என்ன பண்ணாலும் அதை ரைட்டுன்றார். சர்ச்சு நடக்கும்போது மைக்கை பிடுங்குறாரு. அந்த வீடியோவில் எங்களுக்கு ஆதாரம் இருக்குது. விசுவாசிகளை வெளியே போங்க, நாய்ங்களா புறம்போக்குங்களான்னு திட்டுறாரு. இதெல்லாம் சபையில் நடக்கிற நியாயமா? இதெல்லாம் நீங்கள் சொல்லுங்க.
இப்போ என்ன மேடம் கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு வந்து சபை நடக்கணும், எங்களுக்கு சபை நடக்கணும். எந்த காரணத்தை முண்டி குண்டிட்டோ சபை மூடக்கூடாது. உங்களால் நடத்த முடியல, நீங்கள் வெளியில போயிடுங்க. நடத்துறதுக்கு நாங்கள் இருக்கிறோம், ஆளுங்க இருக்கிறாங்க. எங்கள் சபை மக்கள் முப்பத்தெட்டு வருஷமா இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க நிலமெல்லாம் என்ன? இத்தனை லட்சக்கணக்கில்
இப்போ இந்த இடத்த வந்து தாமஸ் என்பவர் வந்து சொந்தம் கொண்டாடுறாரு. இதை வந்து எப்படி நீங்க இது பண்றீங்க?
அவனுக்கு சொந்தமே பண்ண முடியாது. அவன் ஊரை ஏமாத்துற போர்ஜரி. அவன் வழக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்குது. ஏற்கனவே அவன் பல கேஸ்ல இருக்கிறான், பல பேங்க்ல ஏமாத்திட்டு இருக்கிறான், பல வழக்குகள் அவன் மேல இருக்குது. அதனாலதான் அவன் வெளியே வரமாட்டான், போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரமாட்டான், என்ன பண்ண மாட்டான். அவங்க அப்பா வச்சுக்கிட்டு அவங்க கூட ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் ஆளுங்க அடி அது மாதிரி வச்சுக்கிட்டு அவன் செயல்பட்டுட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒரு ஆளுக்கு அவன் வந்து செய்ய முடியாது. அவன் சாமுங்கிற ஒருத்தரும் இந்த எலிசாங்கிற ஒருத்தரும் தான் இவனுக்கு சொல்லி கொடுக்குறாங்க எல்லாமே. அவங்க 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 கூட பண்ணிக்கிட்டு தான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதனால தயவுசெய்து நீங்கள் வந்து அவங்கள கண்டிக்கணும், அவங்கள விசாரித்து நீதி நியாயத்தை எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். எங்களுக்கு இல்லை, எனக்கு தனிப்பட்ட முறையில் கேட்க, எங்கள் சபைக்காக நாங்கள் நிற்கிறோம். எங்கள் சபையாருக்கு நீங்கள் ஒரு நியாயத்தை நீங்கள் செய்யணும்.
எ- என் பேர் பானு. நான் சின்ன வயசுலேருந்தே இந்த சபைக்கு ஆரம்ப காலத்திலேருந்தே ஓலைக்கொட்டை இருந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிச்ச ஜெபந்தான் இந்த சபை நாங்கள் கட்டுனது. அந்த பாஸ்டம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, விசுவாசி கூட ச பணம் தான், விசுவாசியுடைய பணம் தான் சொல்லுவாங்க. ஆனாலும் என்னைக்கு அவங்க மறிச்சாங்களோ அதுலேருந்து இந்த தாமசம் பாஸ்டம் ரொம்ப போராட்டமாக இருக்குது. எங்களுக்கு இந்த சபையை நடத்தவே முடியாத அளவுக்கு போராட்டமாக இருக்குது. ஏன் எங்களுக்குன்னு தெரியல. இப்போ வந்து அந்த இடத்த விற்கணுன்ட்டு அவன் பிளான் போட்டு எல்லாரும் வெளியில போங்க, எல்லாம் சேரி ஜனங்கன்றான். அந்த சேரி ஜனம் தான் ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், மூணாயிரம் ரூபாய் சேர்த்து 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 வச்சு இந்த சபையை நாங்கள் உண்டியலில் உண்டியல் கொடுப்பாங்க, பெரிய பெரிய உண்டியலில். அந்த உண்டியல் பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு தான் நாங்கள் சபையை கட்டணுது. இந்த இந்த நேரத்தில் எங்கள் அக்கா இல்லை, எங்கள் ரதி அக்கா இல்லை, என் சகோதரி அவங்க மன உடைச்சல் தான் செத்துட்டாங்க. போன வாரம் கேட்டாங்க, ஆனால் இந்த வாரம் இல்லை அவங்க. ஏன்னு நான் ஏ நான் அவங்கன்னு கேள்வி கேட்கலாம், ஆனால் அவர் பாஸ்டர், ஏன்னா நான் கேட்க முடியாது. பாஸ்டர்ண்ட போய் நாங்கள் கேட்டால் என்னன்னா என்னன்னா ஆலோசனை நடத்துகிற பாஸ்டர்ண்ட போய் நாங்கள் எப்படி கேட்கறது? அதனால நாங்கள் அமைதியாக இருக்கோம். இப்போ வந்து எங்கள் சபை திறக்கணும், நாங்கள் ஆராதிக்கணும். இந்த இடத்துல எல்லாம் எவ்வளோ விசுவாசிங்க இருக்கிறாங்க இந்த சபையில். ஆரம்ப காலத்துலேருந்து எவ்வளோ விசுவாசிங்க இருந்தாங்க. இவங்களாலே பாதி விசுவாசிங்க வெளியே போயிட்டாங்க. ஏன் போனாங்க? சபையை மூடிடுறேன் மூடிடுறேன், விசுவாசிங்க போங்க போங்க, எங்கன்னா போங்க, நாய்ங்களை போங்க, பேய்ங்களை போங்கன்னு சொன்னால் எப்படி போவாங்க அவங்க?
ஆரம்ப காலத்துல கட்டின சபை எங்கள் சபை இது. முதல்ல இந்த கேட்டு கேட்டு உடைங்க, நாங்கள் சபையை ஆராதிக்கணும். நாங்கள் போயிட்டு ஊரில் இருக்கிறவங்க எவன எவனோ கூட்டின்னு வந்து உட்காந்துச்சு பலிப்பீடத்தில் மேலே தூக்கின்னு வந்து உட்கார வச்சுக்கிறாங்க. ஊழியக்காரங்க என் சகோதரன் பிரான்சிஸ் உட்கார வேணான்றாரு. ஏன் உட்கார வேணான்ற? ஆரம்ப காலத்துலேருந்து பிரான்சிஸ் என் கூட சின்ன வயசுலேருந்தே வளர்ந்து என் புள்ள கஷ்டப்பட்டான் அந்த பிரான்சிஸ் பிரதர். ஏன் ஏன் அவனை வேணான்றீங்க, எதுக்கு வேணான்றீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வி. ஆனால் ஆரம்ப காலத்துல இருந்தா பாஸ்டமா சொன்னாங்க, என் பெரிய புள்ள தான் ஊழியத்தை நடத்துவான், என் பெரிய புள்ள தான் ஊழியத்தை நடத்துவான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தாமஸ் ஒரு திருடன், அவன் வந்து ஒரு சொத்து விற்று, ஒரு விதையோட வீட்டை விற்று அவன் கொள்ளடிச்சுன்னு போயிட்டான். திருப்பி இதையே விற்கணும்னு நினைக்கிறான். எப்படி விற்பான் அவன்? எங்களுடைய பணத்தில் நாங்கள் சபை கட்டியிருக்கிறோம், எப்படி அவன் விற்பான்? யாரை கேட்டுன்னு விற்பான்? அது வந்து எங்களுக்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் அதுக்கு பதில் சொல்லி ஆகணும், அவன் எப்படி விற்பான்ட்டு.
இந்த சபை எத்தனை நாளாம்மா மூடி இருக்கு?
ஒரு இந்த இந்த ஒரு வாரமும் மூடி இருக்குது. போன வாரம் தான் போலீஸ் எல்லாம் வந்துச்சு. போலீஸ் வந்தோன்னா அவனே கூட்டினான்ட்டான் போலீஸை. ஷாமுன்றவன் மேலே மேலே பலிப்பீடத்தில் ஏறி எலிசா ஷாமு அவங்களெல்லாம் கூட்டின்னு வந்து சேர்த்து வச்சுருக்கிறோம். யார் அவங்களாம்? அவங்களாம் யாருன்னு கேட்குறேன் நாங்கள். ஆ அவன் உள்ளே வரக்கூடாது, யாருமே எலிசாவும் வரக்கூடாது, ஷாமும் வரக்கூடாது, யாருமே உள்ளே வரக்கூடாது சபைக்குள்ளே. விசுவாசிங்க மட்டும், தாமஸ் கூட நாங்கள் சொல்கிறோம், தாமஸும் வரக்கூடாது. விசுவாசிங்க மட்டும்தான் சபையை நடத்தலாம், ஊழியக்காரர் நடத்தலாம், அவ்வளோதான். வேறு யாருமே அந்த இடத்துல வரக்கூடாது. இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இவனே எல்லாத்தையும் அவங்க பாருங்க, அவங்க கோமா ஸ்டேஜில் இருந்தாங்க. அவங்க கோமா கல்யாணி ஹாஸ்பிட்டலில் இருந்து எவ்வளோ சீரியஸ் ஆகிட்டுன்னு வந்து வச்சு அவனுங்க அவங்களோட கைரேகை வச்சு அவன் கையெழுத்து போடுவாங்க. ஆனால் இவனே கைரேகை வச்சு எல்லா சொத்தும் அவன் பேர் மேலே எழுதி வச்சுக்கிறான். யாருக்கும் தெரியாது. ஒரு வீட்டில் அங்கே அவன் பொண்ணு வீட்டில் போயிட்டு
இந்த இடம் வந்து தாமஸுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
எப்படி
இதை வந்து இது சம்பந்தமா நீங்க வந்து எதனா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறீங்களா?
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமே ஸ்டேஷன்லேயே, கொள்ளை அடிச்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்துருக்கோமே.
கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ஆ போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்காங்க.
ஆனால் வந்து எங்களுக்கு தெரியாது, இப்போ தான் தெரிய வருது.
ம் ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்கோம். இது மாதிரி அவன் சொத்தெல்லாம் ஏற்றிக்கிறேன் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஏன் போய் சொல்லணும்பா? கொடுத்துருக்குறோம். அவன் எல்லாத்தையும் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போன வாரத்துக்கு முந்தின வாரத்துக்குள்ளே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு வந்தோமே, அவனே கூட்டின்னு வந்துடுறான் போலீஸை. நாங்கள் ஒரு விசுவாசியும் கூட போய் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு நாங்கள் கூட்டின்னு வந்ததே கிடையாது. அவர் நாங்கள் கடவுளுக்கு உண்மையாக இருக்கிறதுனால நாங்கள் ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போனோம்? எங்கள் சபை இது.
சரிம்மா, இப்போ என்ன பண்ணணுன்றீங்க?
இப்போ சபை நடத்தணும், அவ்வளோதான் ஐயா. சபை எங்களை திறந்து விடுங்க, ஊழியர் நடத்தணும், நாங்களே நடத்திக்கிறோம், யாரும் தேவை கிடையாது. ஆராதனை எப்போ வேணாலும் வெளியே போ, நாங்களே நடத்திக்கிறோம்.
தாமஸ் மனோகர் எல்லாரையும் வெளியே போக
எங்களால் நடத்த எங்களுக்கு தெரியும் எப்படி நடத்தணும் எப்படி போகணும்னு. ஏன்னா நாங்கள் ஆரம்ப காலத்துலேருந்தே நாங்கள் இருக்கிறோம், வளர்ந்துருக்குறோம், நாங்கள் நடத்திக்கிறோம் எப்படின்னா.
உங்க பேருமா?
என் பேர் எலிசபெத்து. இந்த சபை வந்து நாங்கள் மக்களாக சே காணிக்கை போட்டு சேமித்து ஒரு ஒரு குடும்பத்துலேயும் அஞ்சாயிரரூபா பத்தாயிரரூபா போட்டு இந்த சபையை கட்டினோம். என்ன அவங்க சொந்த பணத்தில் கட்டல, அது அது சபையில் இப்போ வந்த பணங்க தான், அங்கங்கே ஊழியத்துலேருந்து வந்த பணங்க தான். இது அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கல. அந்த அம்மா அதை ஊழியத்து அங்கங்கே ஃபோன் பண்ணி ஜனத்துங்களை வர வச்சு காணிக்கையினால இது கட்டப்பட்டது. இது வந்து அவங்க சொந்த பணத்தில் கிடையாது.
இது வந்து போன ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நாங்கள் கேட்டதுக்கு ஒரு அம்மா, அவங்க அப்பத்துலேருந்து வந்த அம்மா, அவங்க பேர் வந்து ரதி, அவங்கள வந்து சனியா நீங்கள் சாக போகிறீங்கன்னாங்க. மறுவாரமே அவங்க இறந்துட்டாங்க. மனம் உடச்சில்ல அப்படி உடை இறந்துட்டாங்க அவங்க. ஆ இந்த சர்ச்சு மூடி வச்சிருக்கிறாங்க. எதனால் மூடி வச்சிருக்கிறீங்க? மக்கள் வந்து சபைக்கு வரணும். நீங்கள் உங்கள் சொந்த பிரச்சனை உங்களுக்கு, எங்களுக்கு வந்து சபை வளரணும். நாங்கள் சபையில் ஜெபிக்கணும். கதவை இப்போ திறக்கணும் எங்களுக்கு.
அம்மா, இந்த சபை வந்து எத்தனை நாளா வந்து பயன்பட்டு வருது?
அது எண்பத்
இதை வந்து இப்போ வந்து யார்
எண்பத்தி எண்பத்தி ஆறுலேருந்து இது சபை இருக்குது.
இதை வந்து யார் இப்போ பூட்டி வச்சுக்கிறா? யாருக்கு சொந்தம் கொண்டாடுறா?
மனோகர், பாஸ்டர் மனோகர்
மனோகர் ஐயாவும் அவங்க புள்ள தாமசம்.
என்ன சொல்றாங்கம்மா இப்போ?
நாங்கள் திறக்க மாட்டோம்,
அவங்க திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நீ விற்க போறாங்க.
சபையை விற்க போகிறாங்களா? அது எப்படி நீங்கள் சபையை விற்பீங்க சொல்லு?
ம்.
எங்கள் சபை மக்கள் எல்லாம் வளர்ந்ததே.
இது பொதுமக்களுடைய காணிக்கையில ச கட்டினப்பட்ட சபை தான் இது.
நாங்கள் வந்து இதை வளர்ச்சி கொடுத்தோம்.
ஆமா ஆமா,
நாங்கள் எங்களை வந்து கேட்டு தான் நீ எது வேணாலும் செய்யணும், இல்லைன்னா பெரிய சபைக்கு நாங்கள் போவோம்.
செய்யணும். இது நீங்க தான் போ நீ- நீதி.